Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து மாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய தேய்பிறை ஏகாதசி அன்னைக்கு என்னுடைய வழிபாடு ரெகுலராக ஒவ்வொரு ஏகாதசி அன்னைக்கும் எப்படி வழிபாடு செஞ்சுப்பனோ அதே மாதிரி தாங்க செஞ்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு பவர்ஃபுல்லான மந்திரமும் ஒன்று இருக்குங்க. இந்த ஏகாதசி அன்னைக்கு இந்த மந்திரத்தை சொல்லும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து பெருமாளோட ஆசீர்வாதமும் மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண ஆசீர்வாதமும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு சூட்சுமமான பரிகாரமும் இருக்குங்க. தொடர்ந்து 48 நாள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது பண வரவில் இருக்க தடைகள் எல்லாமே நீங்குங்க. அதோட இன்னொரு பரிகாரம் கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து ஒரு 2 பரிகாரத்தை பற்றி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. ரொம்ப ரொம்ப பயனுள்ள பரிகாரங்க. யாரும் மிஸ் பண்ணிடாமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மாசி மாதம் அப்படின்னாலே ரொம்ப சிறப்புக்குரிய மாதம் தாங்க. அந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் அதற்குரிய பலனை தருங்க. அந்த வகையில் மாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதுங்க. எல்லா மாசத்துலையும் வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை நம்ம வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகுங்க. அந்த வகையில் மாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி நாள் அன்னைக்கு பெருமாளை நம்ம வழிபாடு செய்வதன் மூலம் பண வரவில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் நீங்குங்க. ஒவ்வொரு மாசத்துலையும் வரக்கூடிய ஏகாதசி நாள் அப்படின்றது பெருமாளுக்கு ரொம்ப உன்னதமான நாள். ஒவ்வொரு மாசத்துக்கு ஏத்தாற் போல ஒவ்வொரு விதமான பலன்களை நாம வந்து பெற முடியுங்க. பெருமாளை முழு மனசோடு நம்பி விரதமிருந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு பெருமாளோட அருளோடு மகாலட்சுமி தாயாரோட அருளும் நமக்கு கிடைக்குங்க. செல்வ வளம் பெருகும். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இந்த வழிபாட்டை நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அந்த வகையில மாசி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி நாள் அன்னைக்கு பெருமாளை வழிபாடும் செய்யும் முறை ரொம்ப எளிமையான முறை தாங்க. இப்போ நம்ம வழிபாடு செய்கிறோம், வெள்ளிக்கிழமை எப்படி வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி தான் கண்டிப்பாக ஒரு துளசி இலையாவது நம்ம ஏகாதசி அன்னைக்கு நம்ம வச்சு வழிபாடு செய்கிறது நல்லது. ஏகாதசி அன்னைக்கு துளசி இலையை பறிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாலே நம்ம பறிச்சுக்கலாம், இல்லை கடையில இருந்து கூட அன்னைக்கு வாங்கிட்டு வந்துக்கலாங்க. காலையில் எழுந்து முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு குளிச்சுட்டு விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் எப்படி விரதம் இருப்பேன் அப்படின்னா எளிமையான சாப்பாடாக எடுத்துப்பேங்க. ஃபுல்லாக சாப்பிடாம இருந்தால் மயக்கம் வருது அப்படின்றதுனால லிக்விட் ஐட்டமாக எடுத்துப்பேன். ஒரு சிலர் வந்து எச்சில் கூட முழுங்காமல் விரதம் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஒரு சிலர் வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்கவுங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம விரதம் இருக்கலாம். எதுவுமே கட்டாயம் கிடையாதுங்க. சாமி விஷயத்துல எதுவுமே கட்டாயம் கிடையாது. நம்ம அப்படியே பட்னியோடு இருந்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா எப்படா வழிபாடு முடிப்போம், எப்படா இந்த நாள் முடியும், எப்படா சாப்பிடுவோம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நம்ம போகக்கூடாது. அப்படி இருந்து நம்ம வழிபாடு செஞ்சோன்னா அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. நீங்கள் ஒரு அரை வயிறு எளிமையாக சாப்பாடு எடுத்துட்டு கூட விரதம் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேங்க. சாமி விஷயத்துல இதுதான் இருக்கணும் அப்படின்ற எந்த கட்டுப்பாடும் கிடையாது. உங்கள் மனசுக்கு எப்படி தோணுதோ அது போல் விரதம் இருந்துக்கலாங்க. மாலை நேரத்தில் நான் எளிமையான உணவாக எடுத்துட்டு தான் விரதம் இருந்து மாலை நேரத்தில் என்கிட்ட வந்து இந்த சங்கு சக்கர நாமம் இருக்குது. பெருமாளும் அதோட மகாலட்சுமி தாயாரும் தம்பதி சமேதரராக எடுத்து வச்சு அழகாக அவங்களுக்கு வந்து துளசி இலைகளால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. எப்பவுமே எங்கள் கடையில் துளசி இலைகள் இருக்கும். இந்த மாதிரி ஏகாதசிக்கெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. அதனால நான் கடையிலேருந்து கொண்டு வந்துப்பேங்க. ஒவ்வொரு ஏகாதசி அன்னைக்கும் இந்த பரிகாரத்தை செய்வேன். நம்ம கோவிலுக்கு போகிறதா இருந்தால் கோவிலில் கொடுக்குற துளசி எடுத்துகிட்டு வந்து நம்ம பூஜை அறையில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய நகைப்பெட்டியிலோ பணப்பெட்டியிலோ வைக்கலாம். இன்றைக்கி கோவிலுக்கு என்னால் போக முடியல. அதனால ஒரு சின்ன கிண்ணத்தில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதோட வந்து துளசி இலைகள் போட்டு இதை அப்படியே பூஜை அறையில் வச்சுருவாங்க. நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கும். மறுநாள் காலையில் எழுந்து இந்த துளசி இலைகளை வந்து துளசி இலை, அந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய் எல்லாத்தையும் எடுத்து பஸ்ஸில் இல்லை பண நகை வைக்கிற இடத்துல வச்சுருவாங்க. ரெகுலராக இதை நான் செய்கிறேன். இதை நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. பெருமாளுக்கு நம்ம தீர்த்தம் வைக்கும்போது கொஞ்சம் பச்சை கற்பூரம், துளசி இலை போட்டு தீர்த்தம் வச்சுக்கணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. பெருமாள் வழிபாட்டில் முக்கியமான விஷயம் ஒன்று துளசி இலைகள், இன்னொன்று பச்சை கற்பூரம். இது ரெண்டுமே அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. பெருமாளுக்காக இருந்தாலும் சரி, இல்லை வந்து மகாலட்சுமி தாயாருக்காக இருந்தாலும் சரி, நம்ம நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த நெய்யோட வாசம் இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. துளசி இலைகள் இருந்தால் துளசி இலைகளை பரப்பி அதுக்கு நடுவில் நெய் தீபம் ஏற்றலாம். அந்த தீபத்துக்குள்ளேயும் நம்ம வந்து ஒரு பிஞ்ச அளவுக்கு பச்சை கற்பூரமும் அதுக்கப்புறமா வந்து ஜவ்வாது போட்டிருந்தா போட்டுக்கலாம், ஏலக்காவையும் போட்டு நம்ம தீபம் ஏற்றிக்கலாங்க. நீங்கள் இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு தீபமாக ஏற்றுறதா இருந்தாலும் நெய் தீபமாக ஏற்றுறீங்க அப்படின்னா விசேஷம். ஒரு வேளை நெய் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றிக்கலாங்க. நம்ம எந்த தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் அது இது மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் மட்டும் இல்லைங்க. எந்த தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் குறைந்தது அரை மணி நேரமாவது அந்த தீபம் வந்து நம்ம வீட்டில் எரியற மாதிரி பார்த்துக்கணும். நான் ஒரு சில வீட்டிலலாம் பார்த்துருக்குறேன், தீபம் ஏற்றுவாங்க, ஒரு 10 நிமிஷம் தீபம் எரிஞ்சதுக்கப்புறம் அதை குளிர வச்சிருவாங்க. எண்ணெய் காலி ஆகிடும், நெய் காலி ஆகிடும், இது இருந்தால் நாளைக்கு கூட ஏற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அந்த தவறை ஒருபோதும் செய்யாதீங்க. ஒரு அரை மணி நேரம், குறைந்தது அரை மணி நேரம், அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் தீபம் ஏற்றலாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பெருமாளுக்காக ஸ்பெஷல் தீபம் ஏற்றுறோம். எந்த தீபம் ஸ்பெஷலாக ஏற்றுறோம் அப்படின்னா முழுவதும் எரியிற அளவுக்கு, அதாவது அந்த திரி வந்து கருகிற அளவுக்கு விடக்கூடாதுங்க. அந்த நெய்யோ எண்ணெயோ முழுவதும் தீர்ற அளவுக்கு எரிஞ்சதுக்கப்புறம் நம்ம குளிர வைக்கலாங்க. நம்ம இதை குளிர வைக்கணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. அதுவாக தானாக குளிர்ந்து மலை ஏறினாலும் நல்ல விஷயம்தான், அது தவறு கிடையாது. ஒரு சில தீபங்கள் வந்து தானாக குளிரணும், ஒரு சில தீபங்கள் வந்து நாம குளிர வைக்கணும். நம்ம ரெகுலராக ஏற்றுற காமாட்சியம்மன் தீபமாக இருந்தாலும் சரி, இல்லை மண்ணகல் விளக்கு, நம்ம ரெகுலராக செய்யறதை நாம குளிர வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பெஷல் தீபங்கள் தானாக குளிர்ந்தா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க.
நான் இப்போ வந்து சாயந்தரம் அப்படின்றதுனால நல்ல வாசலில் ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்துக்குள்ளே ஒரு ஒரு துளசி இலைகள் போட்டுக்கிறேன். இது நானாக போட்டுக்கிறேங்க, இது போடணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்பெஷலான நாள் அப்படின்றதுனால போட்டுக்கிறேன். இப்போ திங்கக்கிழமை நமக்கு வந்து ஏகாதசி நாளாக வருதா, செவ்வாய்க்கிழமை வந்து முருகப்பெருமானோட பிரதோஷமும் சேர்ந்து வருதுங்க. புதன்கிழமை மகா சிவராத்திரி. இந்த மாதிரி தொடர்ந்து 3 நாட்கள் நமக்கு விரத நாட்களாகவே வருது. 3 நாளும் விரதம் இருந்து உடம்பை கெடுத்துக்கணும் அப்படின்ற எந்த அவசியம் கிடையாதுங்க. நம்ம விரதம் இருந்து வழிபட்டாதான் கடவுளோட அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்ற எந்த இதுவுமே கிடையாது. உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு அந்த விரத முறையை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களால் முடியும், என்னால் விரதம் இருக்க முடியும் அப்படின்றவங்க இருங்க. இல்லாதவங்க வந்து எளிமையாக சாப்பாடு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நெய்வேத்தியமாக என்ன வைக்கணும் அப்படின்னா காய்ச்சாத பால், பசும்பால் கிடைச்சா ரொம்ப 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 விசேஷம். இப்போ ஊர்லலாம் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு வந்து இங்கே கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டங்க. அதனால் நான் பேக்கெட் பால் தான் வச்சுக்கிறேன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா காய்ச்சாத பசும்பால் வைக்கணும். அதை தான் வந்து நெய்வேத்தியமாக நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் எடுத்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி வைங்க. ஒரு சிலருக்கு வந்து அந்த காய்ச்சாத பால் வந்து பிடிக்காது. ஆனால் நம்ம நெய்வேத்தியமாக ஒரு ஸ்பூன் அளவுக்காவது நம்ம எடுத்துக்கணும் போது அதுக்கேற்ற மாதிரி சின்ன டம்ளரில் பசும்பால் வச்சுக்கோங்க. பசும்பால் கிடைக்காதவங்க பேக்கெட் பால் கூட வச்சுக்கோங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு வந்து இப்போ பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த மந்திரத்தை ஒரு 27 தரம் சொல்லணுங்க. அது ரொம்ப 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 முக்கியம். ரொம்ப ஈஸியான மந்திரம் தாங்க. ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமோ நம. இந்த மந்திரத்தை 27 தரம் இன்னைக்கு சொல்லணுங்க. நீங்கள் பெருமாளை பார்த்து சொன்னாலும் சரி, தீப ஒளியை பார்த்து சொன்னாலும் சரி, ஆத்மாத்மா மனசுக்குள்ளே பெருமாளை நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி, அவ்வளோ ஒரு புண்ணிய பலன் கிடைக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் போயிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குங்க. நம்ம பூஜை பண்ணுறது அந்த தீபத்துக்குள்ளே நெய்க்குள்ளே இருக்கிற அந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதுக்கப்புறம் அந்த துளசி இலையோட வாசம், நம்ம சுற்றி வந்து நம்ம வந்து ஊதுவத்தியெல்லாம் ஏற்றி வச்சுருப்போம். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்போடு இந்த மந்திரத்தை சொல்லும்போது நல்ல பலன் கிடைக்குங்க. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கிறேன். எத்தனை பேர் இந்த வழிபாடு செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியல. ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமக. முழு மனசோட பெருமாளை நம்பி பெருமாளுக்குரிய திதியான ஏகாதசி அன்னைக்கு பெருமாளோட இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கிறவங்க பெருமாளோட அருளாலும் மகாலட்சுமி தாயாரோட அருளாலும் செல்வ வளம் பெருகுங்க. பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்குங்க. பணம் சேர ஆரம்பிக்குங்க. நான் வந்து இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நான் 108 தரம் இந்த மந்திரத்தை சொல்லிக்க போகிறேன். எனக்கு டைம் இருக்குது அப்படின்றதுனால 108 தரம் சொல்லிக்கிறேன். குறைந்தபட்சம் 27 தரம், அதிகபட்சம் எத்தனை தரம் வேணாலும் சொல்லலாங்க. அதோடு சேர்த்து இன்னொரு பரிகாரமும் இருக்குங்க. இது வந்து எனக்கு கிடைக்கல, நான் செய்யலை. ஒருவேளை உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க.
இது இன்னைக்கு செய்யணும்னு கிடையாது. சனிக்கிழமை அன்னைக்கு கூட இந்த பரிகாரத்தை நாம் செய்யலாம். ரொம்ப விசேஷம். சனிக்கிழமையும் பெருமாளுக்குரிய நாள் அப்படின்றதுனால சனிக்கிழமையும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. பெருமாளை நினச்சி, மகாலட்சுமி தாயாரை நினச்சி இந்த பரிகாரத்தை செய்கிறவங்க வாழ்க்கையில் இருக்கிற தடையானது விலக ஆரம்பிக்குங்க. எவ்வளவு உழைச்சாலும் வருமானம் இல்லை, வந்த வருமானம் வீண் விரயமாகுது, வேலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை, வியாபாரத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை, என்ன வேலை செஞ்சாலும் என்ன தொழில் செஞ்சாலும் அதில் நஷ்டம்தான் வருது, பணம் காசு பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றவங்க கூட இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சால் போதுங்க. வாழ்க்கையில் நீங்கள் மென்மேலும் உயரக்கூடிய வாய்ப்புகளை கண்முன்னே நீங்கள் பார்க்கலாங்க. உங்கள் வீட்லேயே இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னா சின்னதாக ஒரு கறி துண்டு, அதுக்கப்புறமா வந்து வெண்கடுகு, பச்சை கற்பூரம், இந்த 3 பொருள் தாங்க தேவையானது. எனக்கு வந்து கறி துண்டு கிடைக்கல. இங்கே அக்கம் பக்கத்தில் கூட வந்து நான் யார்கிட்ட கேட்குறதுன்னு எனக்கு தெரியலைங்க. அதனால எனக்கு கறி துண்டு கிடைக்கல. ஒருவேளை உங்களுக்கு கறி துண்டு கிடைச்சிது அப்படின்னா, ஒரு சிலர் அடுப்பு பற்ற வைக்கிறவங்க இருப்பீங்க, அவங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. 8 மணிக்கு, 9 மணிக்கு, 10 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. பரிகாரத்தை செஞ்சுட்டு நம்ம படுக்க போயிடலாங்க. இந்த 3 பொருளை எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் ஹாலில் வச்சுக்கோங்க. ஒரு மண் அகல் விளக்கோ இல்லை வந்து இந்த சாம்பிராணியெல்லாம் காட்டுவோம் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு முதல்ல வந்து கறி துண்டை வச்சுருங்க. கறி துண்டுக்கு மேலே பச்சை கற்பூரத்தை வச்சுருங்க. முதல்ல என்ன பண்ணுறங்க, பச்சை கற்பூரத்தை பற்ற வச்சுருங்க. பச்சை கற்பூரம் எரிய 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 அந்த கறி துண்டும் நெருப்பு பிடிச்சிக்கும் இல்லைங்களா? அந்த கறி துண்டில் வந்து நெருப்பு பிடிச்சி நல்லா வந்து கனகனன்னு வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் 2 டீஸ்பூன் வெண்கடுகு அதில் போட்டுடணுங்க. இவ்வளோதாங்க பரிகாரம். இந்த எல்லா பொருட்களும் எரிஞ்சு சாம்பலான பிறகு இதை கொண்டு போய் கால்படாத இடத்துல வெளியே கொட்டிடலாங்க. இதை ஏகாதசி அன்னைக்கு செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஒருவேளை ஏகாதசி அன்னைக்கு இதை செய்ய முடியாதவங்க சனிக்கிழமையில மாலை நேரத்தில் இந்த வழிபாடு செய்யலாங்க. இந்த 3 பொருளும் நெருப்புல போட்டால் வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து பொசுங்கிடுமாங்க. வருமான தடை விலகும், உங்கள் வீட்டில் இருக்கிற தரித்திரம் நீங்கும், செல்வ செழிப்பு உயர்வதற்கான அத்தனை வழிகாட்டுதலும் உங்களை தேடி வரும். இதுதாங்க இந்த பரிகாரத்தில் மறைஞ்சிருக்கிற உண்மை. இதை வந்து எப்போ செய்யலாம்னா வளர்பிறை ஏகாதசிக்கு செய்யலாம், தேய்பிறை ஏகாதசிக்கு செய்யலாம், சனிக்கிழமையில செய்யலாம். தொடர்ந்து ஒரு 3 வாரத்திலேருந்து 5 வாரம் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு பாங்க. நிச்சயமாக நல்லது நடக்குங்க. 3 மாதம் இந்த பரிகாரத்தை செய்யும் போதே பெரிய அளவில் மாற்றங்களை பார்க்கலாங்க. இது வரைக்கும் சேராத பணம் உங்கள் கை வந்து சேரும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. ஓகே, உங்களுக்கு கறித்துண்டு கிடைச்சா இந்த பரிகாரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து ஒரு எளிமையான பரிகாரம். இது போல் நிறைய உழைக்கிறீங்க, நிறைய கஷ்டப்படுறீங்க, பணம் வர மாட்டேங்குது, வர்ற பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யலாங்க. இதுவும் எளிமையான பரிகாரம் தான். 48 நாட்கள் தொடர்ந்து செய்யணும். இதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. மாதவிடாய் நாட்களையும் செய்யலாம், இல்லை வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம். இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் தொடர்ந்து 48 நாட்கள் செய்யணுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், இதை அதுக்கப்புறம் மல்லிப்பூ, கண்டிப்பாக அந்த மல்லிப்பூ இருக்கணுங்க. அது சாமிக்கு வச்ச மல்லிப்பூவாக இருந்தாலும் இல்லை தனியாக நீங்கள் மல்லிப்பூ கிடைச்சாலும் அதை வந்து நிழலே நல்லா உலர்த்தி இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அடித்து ஏர்டைட் பாக்ஸில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த பரிகாரம் பட்டைத்தூளும் கிராம்பு தூளும் வந்து ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி வெளியிலேருந்து உள்பக்கமாக ஊதி விடுவேன். நிறைய வீடியோவில் நானும் சொல்லியிருக்கிறேங்க. நல்ல பலனை தரும். எப்படி அந்த பட்டையும் கிராம்பு பொடியும் வீட்டுக்குள்ளே பறந்து வருதோ அது போல் பணம் பறந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட இந்த பரிகாரம் ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து 48 நாட்கள் செய்யணும். எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்தை நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் யாருக்குமே சொல்லக்கூடாது. நீங்கள் பரிகாரம் செய்யும்போது யாருமே பார்க்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ நான் உங்களுக்கு எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். இதை வந்து நான் செய்யும்போது உங்களுக்கு நான் காட்ட மாட்டேங்க. அது மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது எல்லாமே பண்ணிவிட்டு எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் வெளிப்பக்கமாக நின்றுக்கோங்க. நின்றுட்டு ரெண்டு கையிலும் அந்த பொடியை வச்சு கையில் வச்சுட்டு உள்பக்கமாக அப்படியே ஊதி விட்டுடுங்க. ஊதி விட்டுட்டு இந்த மந்திரத்தை ஒரு 3 தரம் சொல்லுங்க. ஏகம் அநேகம் என்னுள்ளே இருக்கட்டும், ஏகம் அநேகம் என்னுள்ளே இருக்கட்டும் அப்படின்னு மந்திரத்தை 3 தரம் சொல்லிட்டு நீங்கள் எப்பவும் போல தூங்க போயிடலாங்க. மறுநாள் எழுந்து அதை கூட்டி பெருக்கலாம். நல்ல பலன் கிடைக்குங்க. ஆண் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். 48 நாள் தொடர்ந்து செய்யணும். செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குங்க. 48 நாள் கழிச்சு இந்த பரிகாரத்தை செய்யறதை நீங்கள் நிறுத்திக்கலாங்க. 48வது நாள் இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிக்கும் போது உங்களுடைய பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு வளரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வந்திருக்குங்க. பண தடைகள் விலகி இருக்கும். கடுமையான கடன் சுமை குறைஞ்சிருக்கிறத கண்கூடா பார்க்கலாம். அதாவது கண்ணுக்கு தெரியாம உங்களுக்கு நிறைய நல்லது நடக்க தொடங்குங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மாசம் கழிச்சோ இல்லை 6 மாசம் கழிச்சோ மறுபடியும் 48 நாள் இந்த பரிகாரத்தை மீண்டும் செய்வதன் மூலம் எந்த தவறுமே கிடையாதுங்க. இந்த பரிகாரத்தை யார் வேணுமானாலும் செய்யலாம். ஆண் பெண் யார் வேணுமானாலும் செய்யலாம். எந்த தடையும் கிடையாதுங்க. தொடர்ந்து 48 நாட்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். அது மட்டும்தாங்க, மற்றபடி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். இன்னைக்கு வீடியோவில் முக்கியமான விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு தெரியாது. பார்க்குற ஒரு சிலராக இருந்தாலும் இதை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் பலன் அடையட்டும். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. Narpavi.